துஆக்கள் அங்கீகரிக்கப்படுகின்ற ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. துஆக்கள் என்று வரும்பொழுது இதை சொல்லணும். ஆனால் இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு தலைப்புல துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் என்ற ஒரு தலைப்புல இன்ஷா அல்லாஹ் கிட்டத்தட்ட ஹதீஸில் நான் தேடி பார்க்கும் பொழுது ஒரு நிறைய ஒரு முப்பது நாற்பது சந்தர்ப்பங்கள் சஹீஹான ஹதீஸ்ல இருக்குது. முப்பது நாற்பது சந்தர்ப்பங்கள் இருக்குது. அது நமக்கு என்ன செய்ய முடியாது, இந்த பயான்ல ஃபுல்லா சொல்லி முடிக்க முடியாது. இன்ஷா அல்லாஹ் ஒரு தனி தலைப்பாக துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஆதாரபூர்வமான ஹதீஸ்ல இருந்து நம்ம சொல்ல முடியும். குறிப்பாக ஒரு சில சந்தர்ப்பங்கள் நான் சொல்கின்றேன். லைலத்துல் கத்ருடைய இரவுல துஆக்கள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும். அது புகாரில் வரக்கூடிய ரிவாயத். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுக்குறாங்க ஒரு துஆவை, இந்த துஆவை கேளுங்கன்னு சொல்லி. அப்ப எனவே லைலத்துல் கத்ருடைய இரவுல துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். சஹருடைய நேரம், அதாவது தஹஜ்ஜுடைய நேரத்திலே துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹ் தஆலா அடிவானுக்கு இறங்கி என்னுடைய அடியார்களிலே யார் பிரார்த்திக்கிறீர்கள், உங்களது பிரார்த்தனைகளை நான் ஏற்றுக்கொள்வேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்ற ஹதீஸுல் குதுசியில சொல்கின்ற துஆக்கள் நம்ம ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். அப்ப எனவே ஃபஜ்ருக்கு முன்னால உள்ள நேரம் சஹருடைய நேரம். சஹர்ன்னு சொன்னா அந்த நேரத்துக்கு பேர். அதுல சாப்பிட்டால் சஹர் சாப்பாடு, அதுல இஸ்திக்ஃபார் செஞ்சா வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன் கானு கலீலன் மினல் லைலி மா யஹ்ஜாவுன் வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன். இரவிலே கொஞ்ச நேரம் அவர்கள் உறங்குவார்கள், சஹருடைய நேரத்திலே இஸ்திக்ஃபார் செய்வார்கள், அப்ப துஆ கேட்பார்கள். ஹைர். அதே போன்று சஹீஹான ஹதீஸ், நான் சுருக்கமாக அந்த சந்தர்ப்பங்களை மட்டும் சொல்றேன், எல்லாமே ஆதாரபூர்வமான ஹதீஸ்ல வந்ததுதான். மழை பொழிகின்ற பொழுது கேட்கின்ற துஆவை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வான். ஒரு பிரயாணி துஆ கேட்டால் ஏற்றுக்கொள்வான். புகாரில் வரக்கூடிய செய்தி, சேவல் கூவுகின்ற பொழுது துஆ கேட்டால், கேள்விப்பட்டீங்களா ஹதீஸ்? சேவல் கூவுகின்ற பொழுது வஸ்அலுல்லாஹ மின் ஃபத்லி, சேவல் கூவுற சத்தத்தை கேட்டால் நீங்க துஆ கேளுங்க அல்லாஹ்விடத்துல, அல்லாஹ்வோட ஃபضல கேளுங்க, சிறப்பை கேளுங்க. ஏனென்றால் அது மலக்குமார்களை பார்க்கிறது. புகாரில் வரக்கூடிய செய்தி. அதே போன்று ஒரு மனிதன் சாய் நோன்பாளியாக இருக்கின்ற வேளையில் அவனுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு தந்தை பிள்ளைக்காக கேட்கின்ற பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும். மரண வேளையிலே ஒரு ஒரு பக்கத்துல இருக்கிறீங்க, அவர் மூத்தாயிட்டார் அல்லது மூத்தாக போறார், இப்ப நீங்க கேட்கிற துவா ஏற்றுக்கொள்ளப்படும். முஸ்லீம் வரக்கூடிய செய்தி. அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு வஃபாத்தா இருந்தாங்க, கண் அப்படியே திறந்திருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஅக்மத ஐனைஹி, கண்ணை மூடுனாங்க. மூடி போட்டு சொன்னாங்க, லா தது அலா லா தது அலா அன்ஃபுசிக்கும், நீங்க அதாவது ஏதாவது வித்தியாசமா துவா செஞ்சிடாதீங்க, ஏனென்றால் மலக்குமார்கள் இதுக்கு ஆமீன் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். யுஅமினூன அலா மா தகூலூன், நீங்க கேட்கிற துவாக்களுக்கெல்லாம் மலக்குமார் ஆமீன் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. எனவே மௌத்தாக மௌத்தாக இருக்கக்கூடிய மையத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் கேட்கின்ற துவாக்களுக்கு மலக்குமார்களுடைய பிரார்த்தனை இருக்கு. எனவே நல்லதை கேளுங்கள்.
நல்லதை கேளுங்கள். நம்ம ஏதாவது ஒன்றை கஷ்டத்துல ஏதாவது ஒன்று நம்ம வாயால புலம்பிடுவோம், ஏதாவது ஒன்றை வாய் தவறி சொல்லிடுவோம். அப்ப மலக்குமார்களுடைய ஆமீன் இருக்கும் என்றால் அந்த ஒன்று அது சாதகமாக இருக்கும் அல்லது பாதகமாக இருக்கும். அதே பாதகமாக ஒன்னையும் கேட்டுறாதீங்க. நம்ம கேட்டுருவோம், நான் நீ நீங்க பேத்தீங்களே, நானும் போறேனே, அழிஞ்சு போறேனே அப்படின்னு நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்கிறோம். ஜாஹிலிய காலத்தில் உள்ள நியாஹா, சத்தம் போட்டு அழுகிறது, ஒப்பாரி வைக்கிறது, அதுக்கு மலக்குமார்கள் ஆமீன் சொல்கிறார்கள். அதே போன்றுதான் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு திட்டக்கூடாது, ஏசக்கூடாது. ஏனென்றால் அவங்க கேட்கறதெல்லாம் ஒன்று துவா அலைஹி அல்லது துவா இலைஹி. இலைஹின்ற அவருக்கு சாதகமாக கேட்கறது, பிள்ளை நல்லா வரணும். ஏதாவது தப்பு செஞ்சாலும் அல்லாஹ் உனக்கு அருள் செய்யட்டும்னு துவா செய்யுங்க, அல்லாஹ் உனக்கு நல்ல புத்திய தரட்டும் துவா செய்யுங்க, மலக்குமார்கள் ஆமீன் சொல்லுவாங்க. பொதுவாகவே ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு துவா கேட்கின்ற பொழுது மலக்குமார்கள் ஆமீன் சொல்வார்கள், மலக்குமார்கள் ஆமீன் சொல்வார்கள். குறிப்பாக ஒரு தந்தை, இன்றைக்கு நம்ம ஏதாவது ஒரு தப்பு செஞ்சா தந்தையோ தாயோ பிள்ளைக்கு நம்ம ஏதாவது ஏசி விட்டால் மலக்குமார்கள் ஆமீன் வந்துடும். அப்ப கடைசியில் அந்த பிள்ளைக்கு நாம் பாதகமாக துவா செய்தவர்களாக மாறிவிடுவோம். எனவே எந்த ஒரு கட்டத்திலும் பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் பிள்ளைகளுக்கு பாதகமாக திட்டி விடாதீர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கேயாவது எங்கேயாவது யாருக்காவது திட்டிருக்கிறார்களா? பத்து வருடம் பணிபுரிந்த அனஸ் இப்னு மாலிக் அவர்களுக்கு அல்லாஹ் மக்சிர் மாலஹு வ வலதஹு யா உனைஸ் அன்பா கூப்பிடுவாங்க. சின்ன மகனே, குட்டி மகனே, என்ன செஞ்சாலும் பிரார்த்தனை செய்வார்கள். அவங்களோட வாழ்க்கையில் அது பரக்கத்தாக மாறியது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்து வருடம் நான் பணிவிடை செய்தேன். ஒரு நாளிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை நீ ஏன் இப்படி செய்தாய், எதற்காக இப்படி செய்தாய் என்ற கேள்வி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டதே கிடையாது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது அடிமையோடு, தனக்கு பணிவிடை செய்தவரோடு, தன்னுடைய பணியால் ஹாதிமோடு இப்படி நடந்தார்கள் என்றால், பெற்ற பிள்ளை ஒரு தவறு செய்தால் நாம் அங்கிருந்து படிப்பினை பெறுவேன். நான் எனக்கு மேல ஒருவரை நான் பார்க்கிறேன், எனக்கு கீழே ஒருவரை நான் பார்க்கிறேன், நான் எப்படி எனக்கு கீழே உள்ளவரோடு நான் நடந்து கொள்கிறேன் அப்படித்தான் எனக்கு மேல உள்ளவர்கள் நடந்து கொள்வார்கள். நான் அல்லாஹ்வுடைய அடியார்களோடு அன்பாக நடந்தால் அல்லாஹ் என்னோடு அன்பாக நடப்பான். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே நாம் பிரார்த்தனை, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கேட்கின்ற பிரார்த்தனை, அதுபோல நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது.
அன்புக்குரிய சகோதரர்களே, அதே போன்றுதான் மூன்று பிரார்த்தனைகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது அல்லாஹ்விடம் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொன்னார்கள். ஸலாசு தாவாத் முஸ்தஜாபாத் லா ஷக்க ஃபீஹின்ன. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூன்று பிரார்த்தனைகள் அது அல்லாஹ் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வான். ஒன்று தாவத்துல் முசாஃபிர், தாவத்துல் முசாஃபிர், பிரயாணியுடைய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். இது சஹியான ஹதீஸ் எல்லாமே. நீங்க பிரயாணம் செய்றீங்கண்டா அந்த நேரத்துல நீங்க துஆ கேட்டால் அது ஏற்றுக்கொள்ளப்படும். இன்னைக்கு பிரயாணம் போனா பாட்டை போட்டுக்கிட்டு போறாங்க, அல்லாஹ் பாதுகாத்த நல்ல மனிதர்களை தவிர. அது பாட்டு போட்டுட்டு சந் தேவையில்லாத பேச்சுக்களை பேசிட்டு அந்த நேரத்துல அவங்களோட துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை நாங்க நினைச்சா எவ்வளவு துவா கேட்போம் நாங்க? கார்ல போனாலும் சரி, வாகனத்துல போனாலும் சரி, பஸ்ல போனாலும் சரி, வேன்ல போனாலும் சரி, பிரயாணம் போனால் பிரயாணியுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். பிரயாணியுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும் சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நாம் மனசுக்குள்ளால துவா கேட்டுக்கொண்டே போகலாம். யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ், என்னுடைய தேவைகளை நிறைவேற்றித்தா அல்லாஹ். ஒரு தேவைக்கு நீங்க போறீங்க, போற வரைக்கும் யா அல்லாஹ் இந்த தேவையை நிறைவேற்றித்தா என்றால் பிரயாணியுடைய துவாவை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்வான் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப எனவே பிரயாணியாக இருக்கிற ஒரு மனிதர் அல்லாஹ்விடத்துல துவா கேட்கிற பொழுது அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்கிறான். அதே மாதிரி தாவத்துல் மத்லூம், அநியாயம் இழைக்கப்பட்டவன் அல்லாஹ்விடம் கையேந்தினால் அல்லாஹ் அதற்கு பதில் கொடுப்பான். அது யாராக இருந்தாலும் சரி, அநியாயம் இழைக்கப்பட்டவன் பாவியா இருந்தாலும் சரி, உடனே அல்லாஹ் அதுக்கு பதில் சொல்லுவான். அநியாயம் செய்வதை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இத்தகி தஅவத்துல் மத்லூம், அநியாயம் செய்யப்பட்டவனுடைய பிரார்த்தனையை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அது யாராயிருந்தாலும் சரி, அவன் கையேந்தினால் அல்லாஹ் உடனே கொடுப்பான். நீங்க யாரின் மூலமாக அநீதி இழைக்கப்பட்டு மன்னிச்சீங்கன்னா அது சிறந்தது, அதுக்கு கூலி அல்லாஹ்விடத்துல அதுக்கு எல்லையே இல்லை, அளவு கடந்த கூலி கிடைக்கும். ஆனால் நீங்கள் உங்களுக்கு கேட்பதற்கு உரிமை இருக்கிறது, கேட்டுவிட்டால் யார் அநியாயம் செய்தாரோ அல்லாஹ் அவரை பிடிப்பான். அநியாயம் இழைக்கிறதுண்டா பேச்சால இல்லாத ஒன்றை சொல்லி அவதூறு பரப்புறது, அல்லது அவருடைய சொத்தை சூறையாடுறது, அல்லது பொருளாதாரத்துல கை வைக்கிறது, அல்லது அவரை ஏமாத்துறது, அவருடைய மானத்துல கையை வைக்கிறது, அவர்ல இருக்கக்கூடிய அந்தஸ்தை குறைப்பதற்காக சதி முயற்சி செய்வது, இதே மாதிரி என்னென்ன முறையிலெல்லாம் அநியாயம் செய்யப்படுகிறீர்களோ, அநியாயம் செய்யப்படுகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்விடம் துஆ கேட்டால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வான். அப்ப நாங்க இதுல இந்த ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கொள்ளணும். ஒன்று, நாம் யாருக்கும் அநியாயம் செய்து விடக்கூடாது, யாருக்கும் நாங்க அநியாயம் செய்து விடக்கூடாது. அநியாயம் இழைக்கப்பட்டால் அந்த மனிதன் பிரார்த்தித்தால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அப்ப எனவே நாம் யாருக்கும் அநியாயம் செய்து விடக்கூடாது. எங்களோட வார்த்தைகள் அது கவனம், எங்களோட சொல் அது கவனம், எங்களோட நடத்தைகள் அது கவனம். எங்களுடைய ஒவ்வொரு விஷயத்திலும் பேணுதல் பக்குவம் இருக்க வேண்டும். பொருளாதார விஷயமா இருந்தாலும் சரி, குடும்ப விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு மனிதனை நீங்க எந்த தப்பும் செய்யாம அவரை குற்றவாளியாக பத்து பேர் சென்று ஆக்கினாலும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். நீங்கள் செய்தது அநியாயமாக இருந்தால் அவர் கையேந்தினால் ஒருவருக்காக ஐம்பது பேரையும் அல்லாஹ் தண்டிப்பான், ஒருவருக்காக நூறு பேரையும் அல்லாஹ் தண்டிப்பான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொல்லான் கப்பலை கட்டுங்கண்டு.
அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய யோசனை என்ன? இப்ப இந்த பாலைவனத்துல இந்த பூமியில கப்பலை கட்டி எங்க கடல் ஈகுது? அவங்க அப்படி யோசிக்கல. ஆனா மனிதன் புத்தி எப்படி வரும்? இதுக்குள்ள கப்பலை கட்டி எங்க கொண்டு போறதுக்கு? ஆனால் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் கப்பலை செய்ய சொல்றான். அந்த நேரத்துல நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெரியாது, இந்த நூஹுக்காக முழு உம்மத்தையும் அல்லாஹ் தண்ணியில அப்படியே மூழ்கடிக்க போறான்னு அவங்களுக்கு தெரியாது. அப்ப எனவே அந்த ஒரு மனிதருக்காக அவர் செய்து அல்லாஹ்வோட முறைப்பாடு செய்து அல்லாஹ்வுடைய சுன் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு அல்லாஹ் தீர்மானித்து நான் செய்கிறான். ஆனால் அதுக்கு காரணமாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு தெரியாது, எனக்காக இந்த உம்மத்தையே முழு உலகத்தையும் கடலுக்குள்ள தண்ணிக்குள்ள மூழ்கடிக்க போறான்னு அவருக்கு தெரியாது. ஆனா அவர் அவருடைய எங்களுடைய யோசனை என்ன? இந்த பூமியில வறண்ட பூமியில கப்பலை கட்டி எங்க தண்ணி வரப்போகுது, எங்க கடலுக்கு எப்படி இதை கொண்டு போறேன்னு யோசனை வரும். எனவே நாம் நினைத்து விடக்கூடாது, நாம் எந்த நிலையில் இருந்தாலும் பலவி பலவீனமான நிலையில் இருந்தாலும் சரி, யாரும் எங்களுக்கு உதவி செய்யறதுக்கு ஆட்கள் இல்லை என்று இருந்தாலும் அல்லாஹ் இப்படிப்பட்ட பலவீனர்களை பொறுப்பெடுத்துக் கொள்வான். அவர்கிட்ட எந்த பலமும் இல்லை, அவர்கிட்ட அரசியல் பலமோ அல்லது எந்த அதிகாரமோ செல்வாக்கோ எதுவுமே கிடையாது. ஆனா அல்லாஹ்வை மட்டும் நம்பி இருக்கிறாங்களே, இவர்களுடைய விடயத்தில் நாம் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும். இவர்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தால் எந்த வழியில் தண்டிக்கப்படுவோம் என்பது தெரியாது. எனவே அநியாயம் இழைக்கப்பட்டவர்கள் தாவத்துல் மதுலூம் அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். எனவே அநியாயம் செய்வதை நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். அநியாயம் செய்யப்பட்டவருடைய பிரார்த்தனை நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். அவர்கள் கேட்டால் அது பதிலளிக்கப்படும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.